நல்ல மணமுண்டா மாமலராய் நோக்குண்ட
ஆமா.
மேனி நொடங்காரே கொண்டிருப்பார் இருமேனி நம்பிக்கையான் பாலோ
ஆமோ.
தப்பாமல் சார்வார் தமகே.
ஆ ஆ.
தாயே சரஸ்வதியே தப்பாமல் என்னாவில்
ஆமோ.
நீயே குடியிருப்பாய் நிச்சயமாய் என்னாளோ.
ஆமா.
நானே உணர் கிருபை கொண்டே உலகமெல்லாம் நாங்கள் வாடே.
ஆமா.
என்னாவில் வந்ததிப்பாய் கல்லை மகளே.
ஆ.
ஈசன் மோனே பொறிகை மலை குருவுமாகி
ஆமோ.
ஈராரே கரமரில் வேலும் ஏந்தி
ஆமா.
பாசமுடன் அசுரனை வென்றி
ஆமோ.
பண்பானைய மரேற்கு துயரம் தீர்த்தி
ஆமா.
பட்சமின்றி வந்தவரையால் கொள்வாயாறு முகனை.
ஆ
ஆற்றாளே எங்கள் அபிராம வல்லியே
ஆமோ
அண்டமெல்லாம் போற்றாளே
ஆமா
மாதுளம்பொழிரற்றாளே
ஆமோ
ஏழடங்கு அங்கு சமங்கரம் பூவில்லோ
ஆமா
மூக்கண்ணையாக இருக்கேன் அம்பிகை முப்பிடாரி அம்மாளை வணங்கோருக்கு ஒரு நாளும் தீங்கில்லையே.
ஆ
குமர குருவரணை வெற்றி
வேலா
அடிகொண்டேழ்வாரணர்வாள்
மருகா
அசுரர் உலங்களேயும்
அலேயோ அருத்தே பாலா
அசுரர் உலங்களேயும்
அலேயோ அருத்தே பாலா
ஆறு படை வேல்
வேல் முருகா
அசுர குலங்களையும் மறுத்தே பாலா
அசுர குலங்களேயோ அறுத்தே பாலா ஏ ஆறுபடை வேல் முருகா
பாலா முருகா ஏ ஆ
அடியேன் கரைக்கு வந்து அருள் கோரி
தே அருள் போரிவாய்
செண்டைகாரே
தேவியரே ரங்க வாழ்மயிலா
சிறகேடக ஏ அஞ்சேடா
ஏனோ தேவி பாலா
ஏ அஞ்சேடாதே
ஏனோ தேவி பாலா
ஐயா அனுமந்தேனே வரவோ.
தேனே வரவோ வேணோ.
ஏ அஞ்சனாதேவி பாலா
ஓ
ஏ அஞ்சனா தேவி பாலா அனுமந்தனே வரவோ வேணோ.
ஏ அனுமந்தனே வரம் வேணும் ஏ ஆ
ஆளே சோடேர்ந்து நாவோடே
தேனா உணர்ந்து
இளையடமாடு நேரத்தே
நேரத்திலே இளையோ நாவிளையோ
இளைஞ்சிராயுளாவி நின்று விளையாட வேணும்.
மாமா ஆயே கலைமகளே ஆயே கலைமகளே
எந்தாயே எந்தாயே ஏந்தர் கரைக்கு வந்து அருள் கூறி.
அருள் புரிவாய்.
ஏ எந்தாயே கலைமகளே
ஓ
அப்படி எந்தாயே கலைமகளே
எந்தாயே கலைமகளே ஏன் கதைக்கு வந்து அருள் புரிவா.
அருள் புரிவாய்.
ஏ
அப்படி
ஆ
சிந்தையரும்
ஏறுபாய்
செல்ல பிள்ளை நாராயண் நாங்கள் சென்ற இடம் என்று
இடமென்று வர
அசைரோடாயரும்
ஏறுபாய்
அழைத்து அனைத்து வாழ்வேறு
அதற்கு
அங்க உம்மருளை காத்திடும்
காத்திடுவாய் ஐயா நாராயணா
எங்கே ஐயானா எங்கே ஐயானார
நாராயணா
எங்களை காத்திடுவீரும் வேறும்.
உம்மருளால்.
எங்களை நாராயணா,
ஓ ஓ ஓ
ஏ எங்களையா நாராயணா எங்களை காத்திடுவீர் உம்மருளால்.
எங்களை நாராயணா,
ஏ
ஆ
சொல்லுங்க சோழர்த்தே சோழ
அர்த்தம் சொல்லோ
சோரிகேளை வாய்தேர
வாய் திறந்து
மல்லிகே பூமலர் சோர்
மலச்சோரியோ
இந்த மாநிலத்தில் கேறி
லத்தில் கேதி பெற்ற
அந்த மயிலே புறநகரில்
நகரில் வாழோ
அகிலமெல்லாம் கேறி
கேதி பெற்ற
அகிலமெல்லாம் கேறி
கேதி பெற்ற
அண்ணாவி ஹரிஹரே புலவர் வா.
ஏ புலவர் வாதோ
அதே அகிலமெல்ல கேள்வி பேச்சு,
ஓ
இந்த அகிலமெல்லாம் கேதி
கேள்வி பேச்சு
ஏ அரிகரே புலவர் வாதோ.
புலவர் பாதோ.
ஏ
ஆ
அங்க சிவந்தி பூமலர் சோரி இந்த சீமை எங்கும் கேறி
ஓய் தேப்பமலச்சோரியோ எங்கோ கேதி பெற்ற
செல்ல பிள்ளையார் குலன
அகல நகரில் வாழோ லத்து கவிகள் பாடோ
அரவழைத்து இந்த அகிலமெல்லாங்க
மெல்லா கேதி பெற்ற
இந்த அகிலமெல்லாம்
மெல்லா கேதி பெற்ற
அப்பா ஐயா சாமி புலவர் வாதோ.
ஏ புலவர் வாதோ.
அடே அகிலமெல்ல கேள்வி பேச்சு,
ஓ ஓ
இந்த அகிலமெல்லாம் கேதி பெற்ற ஏ ஐயா சாமி புலவர் பாதோ.
அகிலம் கேள்வி பேச்சு புலவர் பாதோ.
ஏ
ஆ
நம்பாட அறிவேர் வடி அறிவேர் வாட்டிரோட வகை அறிவே
ஏ பாடறிவே படிப்பறிவே பாட்டினோட வகையறிவே அறிவே எழுத்தறிவே.
அப்படியே அறிவேர் எழுத்த அறி
அடே
அறிவே எழுத்தறிவே
அறிவே இந்த ஏட்டின் வகையே நாளறி
நாடறிவே.
அடே ஏடறிகை எழுத்தறிவே
ஓ
நானும் ஏடறிவே எழுத்தறிவே
ஏடறி போட் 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 ஏட்டில்
ஏட்டின் வகை நானறிவே. ஏ போட்
ஆ
நம்ம அழறியாளே
நாளையிலே
இந்த படிக்க வைதாதாயே
வைத்த தாய் தகப்பே
நான் ஏழறிய
நாளையிலே லையிலே ஆர் என் குருவோ
எமனாளை எழுற வைத்த
அடே ஏடறிகா நாளையிலே
ஓ
ஆமோய் என்ன
ஆளையா
எழுத வைத்தா என்கோ
எழுத வைத்தார் என் குருவோ. ஏ ஆ
அப்படி தோறந்த வார்த்தை அறை வளோ மரபரில்லை
ஏ படித்தோ தந்த வாத்தியாரை பழகாலோ மறப்பதில்லை.
எழுதி தந்த அண்ணாவியை என்றென்றைக்கும்
போட் போட்
ஏ எழுதி தந்த அண்ணாவியை என் செஞ்சைக்கும் மறப்பதில்லை.
மறப்பறில்லை. நான் சோரி உங்க மறந்தேன்,
உங்க மறந்திட்டாளோ உங்க மறந்திட்டாளோ
நான் சுவாரி உங்க சொல்லி தந்த அண்ணாவியை மரபரில்
ஏ மறப்பதில்லை.
அடே சோறு ஒன்ன மறந்துட்டாலோ
ஓ
நானும் சோறு உங்க மறந்திட்டாளோ ஏ அண்ணாவியை மறப்பதில்லை.
மறந்துட்டாலோ.
ஏ ஆ நான் மறந்திட்டாளோ இல்லையோ மறப்பதில்லை.
கண்டோரே மறந்துட்டான் என் கணவீரே மரபேரில்
Boat boat boat.
நானொரு
ஆள் மறந்திட்டாளோ திட்டாளோ ஆள் மறப்பதில்லை.
மறந்துட்டாள் நான் ஒரு
அடே
ஓ ஓ
ஆள் மறந்திட்டாளோ எந்த நான் ஒரு நாள் மறப்பதில்லை.
மறந்துட்டாளோ.
ஏ ஆ
ஒருவர் குருவர் குருவை என்பார் உலகத்தில் அனைவரும் என் குருவே,
பார் குருவை என்பார் ருவே என் குருவே என்பார் குருவை என்பார் ஓ என்பார் ருமே என் குருவே என்
நானே குருவை என்பார் குருவை நாட்டில் அனைவருமே என் குரு.
ஏ ஒருவர்
குருவே.
ஓ
ஒருவர் குருவே என்பார் குருவே என்பார்.
குருவை என்பார்.
உலகத்தில் அனைவருமே என் குருவே என் குருவே. ஏ ஏ போட் ஆ
குருவை வணங்கிய சீஷரெல்லாம் ஒன்று மலை மேல் வைத்து விளக்குமோ.
எல்லா சீசரெல்லாம் மாவார் விளக்கோ மாவார் எல்லாம் சீசரெல்லாம் ஏரெல்லாம் டதோர் விளக்கும் ஆவார் விளக்கும் ஆவார்.
குருவை வணங்காத சீசே குடத்துக்குள்ளகப்பட்டதோர் விளக்கோ
ஏ வணங்காத சிசரல்லா சிசரல்லா.
ஓ
போல் குடத்துள் அகப்பட்டதோர் விளக்கும் ஆவார் விளக்கும் ஆவார்.
சீசேரெல்லாம்
ஏ ஏ
ஆ
கால் வித்தை கற்றவர்க்கு
வர்க்கு கச்சவர்க்கு
நாங்கால் விடைக்கும் சேவகின
ஈனா சேவகினான் வர்க்கு கச்சவர்க்கு
அரை வித்தை கற்றவர்க்கு அடப்பங்கட்டை சுமந்திடுவேன்.
டுவேன் சுமந்திடுவேன் வர்க்கு கச்சவர்க்கு
முக்கால் வித்தை கற்றவர்க்கு நான் முன்னாலோடும் சேவகின
ஈனா சேவகினான் வர்க்கு கச்சவர்க்கு சேவர்க்கு பிள்ளை தலைமகள் நான் தலைமகள் நான்
முழு வித்தை கற்றவர்க்கு கற்றே நான் மூத்த பிள்ளை தலைமகள்
ஏ முள்ள வீட்டை கச்சவர்க்கு கச்சவர்க்கு
முழுவித்தை கச்சவர்க்கு கச்சவர்க்கு.
கற்றவர்க்கு
ஏ மூத்த பிள்ளை தலைமகள் நான் தலைமகள் நான்.
மூத்த பிள்ளை கலைமகள் கலைமகள்.
ஏ ஏ
ஏ
ஆ.
கை கால் நோக
ஆ கை கால் நோக
என்னை 10 மாதம் சுமந்து பெற்ற என்னை உருவாக பெற்றெடுத்த
ஆ சுமந்து பெற்ற அப்படி உருவாக பெற்றெடுத்த
மாறாபீதா உலகம் அருள் செய்வாய் குருவே வாரு.
ஆ
நாடே நாடு என்றால் அது எந்த நாடையா?
ஆ நாடு நாடு என்று சொன்னால் அது எந்த நாடு எந்த நாடு எந்த நாடம்மா?
நீர்வளம் நிலவளம் குடிவளம் பொருந்திருக்கக்கூடிய ஊர் இது எந்த ஊரையா?
ஆ அன்பு பாசம் அனைத்தும் பொறிந்திருக்கக்கூடிய ஊர் எந்த ஊரு எந்த ஊரு எந்த ஊரம்மா?
இவ்வுலகமெல்லாம் பேறு பெற்ற ராஜா புதுக்குடி.
சரி. ஆ ராஜா புதுக்குடி அல்லவா?
எந்த ஊரையா?
எந்த ஊரம்மா எந்த ஊரம்மா?
ராஜா புதுக்குடி நன்னகரிலே வாழ்ந்து வரக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஆயன் அம்பிகை மூன்று முகத்தோடு இருக்காளே முப்பிடாரி.
சரி. ஆ பார்த்தியப்பட்ட ஆ மூன்று முகத்தோடு பேசும் நல்ல தெய்வமாக கேட்டவருக்கு கேட்டவரம் கொடுக்கக்கூடிய தாயாக இருக்கிறாள் அல்லவா?
முப்பிடாரி,
ஆ என் தாயாகப்பட்ட முப்புடாதி.
சந்தனமாரி, சடமாரி, மாரி, அக்கினி மாரி, முத்துமாரி.
சரி. ஆமா. சரி. ஆ அக்கினி மாறி. சரி.
ஏன்னா 1008 அம்மன் உண்டு.
ஆமா ஆமா ஆமா.
கரைக்கு 8 பேர் பிறக்கணும்.
சரி.
ஆகையின் ஆலை ஆயன் அம்பிகை முப்பிடாரி அம்பாளுடைய ஆலயத்திலை
ஆமா. ஆ என் தாயாகப்பட்ட முப்புடாதி அம்மாளுடைய ஆலயத்திலே ஆ இங்கு அமர்ந்திருக்கும் சபையோர்களே,
அரியோர்களே பெரியோர்களே வருங்காலத்து வாலிப சிங்கங்களே, இன்னும் முன்னும் டப்பாவில் பால் குடிச்சான் இப்பத்த பாரு அப்படியே அசந்துட்டான் பிள்ளை.
சரி. அம்மா சொக்கு கண்ணு.
நான் சொக்கிட்டவனுக்கு.
சரி.
அதனால நாமல் வாரக்கூடிய கரைகளில் எந்த விதமான குற்றங்குறையும் வரப்படாது.
ஆமா ஆமா. சரி. வரக்கூடாது வரக்கூடாது அல்லவா?
அதாவது முன் சொல்லக்கூடிய வார்த்தை அப்படின்னு சொன்னாலும்
என்ன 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 பின் சொல்லக்கூடிய வார்த்தை தவறி முன் சொல்லிட்டாலும்
எந்த விதமான குற்றமும் இருக்கப்படாது.
சரி.
கதை குற்றம், சொல் குற்றம், பொருள் குற்றம்.
கதை குற்றம், சரி. இசை குற்றம்.
இசையில் நாமல் என்ன யுவன் சங்கர் ராஜாவா, AR ரகுமானா, பி சுசிலா அம்மாவா?
யாரு யாரு யாரம்மா? கிடையாதல்லவா கிடையாதல்லவா? ஆமா ஆமா.
ஆத்தாளுடைய புண்ணியத்தில் இந்த ராஜா புதுக்குடி தெரியாது எனக்கு.
சரி. ஆமா ஆமா, தெரியாது தெரியாது.
இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா, இன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்கிடுச்சுலா.
ஆமா, அதனால எந்த விதமான குற்றங்குறை இருந்தாலும் தாங்கள் பெற்ற குழந்தை.
சரி. ஆமா. சரி. ஒரு தவறு செய்ததுன்னு சொன்னா எப்படி பச்சை மட்டையை காய வச்சு அடிப்பியலோ?
ஆமா, எதை வேணாலும் வச்சு அடிங்க, எங்களை 6 பேரையும் மன்னிச்சுக்கோங்க.
சரி. ஆமா ஆமா.
ஏன்னா நேற்று இவ்வளோ நேரம் எந்த ஊரில் படிச்சேன் ஞாபகம் இருக்குதா?
ஐயம்மா, அந்த ஊரை மறக்க முடியுமாம்மா?
எந்த ஊரு?
எந்த ஊரு?
எப்போதும் வென்றாள்.
எப்போதும் வென்றான், எப்போதும் வென்றான். கொஞ்சம் எனக்கு மொத்தமே மூணே மூணு பிள்ளைகள் தான்மா.
ஆமா, எப்போ என்ன?
கொஞ்சம் ஞாபகம் மருதி ஒண்ணு, அடுத்து ஒரு காது கேட்காது.
சரி, வலது காது
ஆமா, அடுத்து இன்னைக்கு வெண்டைக்காய் வேற கொஞ்சம் ஓவரா தின்னுட்டேன், அப்படியே நாக்கு நடனம் ஆடும்.
அப்படியா?
இந்த மூன்றே பிள்ளைகள் மட்டும்தான் எனக்கு.
சரி சரி, அப்படியா?
ஆமா, நேத்து எப்போதும் வென்றான் நகரில படிச்சோம் அல்லவா?
அதானே இன்னைக்கு அங்கிருந்து ஆத்தா இங்கே கூப்பிட்டுருக்கா.
சரி. ஆமா ஆமா.
வந்தே வந்தாரோ ஒரு சபையோர்க்கெல்லாம் நாங்கள் 6 பேரும்
சபையோர்க்கெல்லாம் வேறு சரணோமையா
இங்கே கூடியிருக்கும்,
ரேகும் பெரியோர்க்கெல்லாம்
இங்கே கூடியிருக்கும் பெரியோர்
ரேகும் பெரியோர்க்கெல்லாம்
எங்கள் குழுவின்
ஓடே
சார்பில் சரணோமையா.
சார்பில் சரணோய்.
ராமா உன்னையே
நானும் தேடுவேனே ராமா உன்னை இந்த தட்சணா பூமி மட்டும்.
உன்னையே
ஏ
ஆ
ஊற போற நாளே ஓன்காரை
உன் கதையை என்ற கதை தானிலே
நாம் போரே கரைதானே. இந்த குற்றங்குறை வந்தேடா,
கோரை வந்திடாமல்
அடே குற்றங்குறை வந்தேடா,
கோரை வந்திடாமல்
எந்த நாவில் வந்தே குடியிருப்ப.
அந்த குடியிருப்பாய்.
கொஞ்சம் கோரை வந்திடாமல்
ஒரு குச்சங்கூரை வந்திடாமல் எந்த நாவில் வந்து குடியிருப்பாய். ஏ
ஏ வனவிருக்கு உனக்கு
குவன கோயிலே
என்ன வாயில் வந்து
வந்து அருள் புரிவாய்.
அயிடவிருக்கு
எட கோயிலே
அம்மா இசைக்கு வந்து அருள் கூறி
அருள் புரிவாய்.
ஏ இருக்கு குடி மாறி
கொடி மாரியம்மா
ஏ இன்னல்களை நீர்
அலை பவளே
கண்கொடுத்த காளையர்
காளி தெய்வோ
கண்கொடுத்த
காளி தெய்வோ
எந்த கரைக்கு வந்தே அருள்கூறி.
அருள் புரிவாய்.
ஏ கண்கோடி காளி தெய்வோ
எனக்கு கண் கொடுத்த காளி தெய்வோ என் கதைக்கு வந்து அருள் புரிவாய். ஏ ஆ
அம்மாளோட கரைகள் போட
கல்வாடு
அகில சரஸ்வரியே
அருள் புரிவாய்.
அமை ஒப்பிடாரி கரைகள்
கதைகள் பாடு
அம்மை ஒப்பிடாரி
அது கதைகள் பாடு
தாயே மூவாம்பிகை அருள்கூறி.
அருள் புரிவாய்.
ஏ முப்பிடாதி கதைகள் பாடு
ஓ
ஏ முப்பிடாதி கதைகள் பாடு தாயே மூகாம்பிகை அருள் புரிவாய். ஏ அப்படி
ஆ
ஆவோங்கு சங்கு தீவு
ஏ காப்பாய்
ஒன்றாங்கடல் ஒரு
ஓர் கடலா
காங்கை சம்மாகரைத்தே
சமா கரை தீவில்
கருப்பு கடல் ரெண்டு
கடல் ரெண்டாங்கடல்
முறிய கரை கொஞ்சேத்தி
கொஞ்ச தீவில்
அங்க மூன்றாங்கடல் மோர்
கடல் மோர் கடலா
போட் போட் போட்.
அருகே கரை கொஞ்சேத்தி.
கொஞ்ச தீவில்
அதனாலே
அப்படி
அப்பம் பார்த்திருக்கும் போது அந்த சாஸ்தாவோட கரைகள்
ஆமா
பாடு
சபையில் சத்தம் செய்யாரி
அவகே
ஐயனோட கரைகள்
கதைகள் பாடு
ஐயனோட
கதைகள் பாடு
அவனில் சத்தோ செய்யாரீர்கள்.
ஓ செய்யாதீங்க.
ஏ ஐயனோட கதைகள் வாடே நோட கதைகள் வாடே
ஏ ஐயனோட கதைகள் பாடு அவனி சத்தம் செய்யாதீர்கள்.
அவனி சத்தோ செய்யாதீர்கள்.
ஏ ஆ
அதாவரே ஆரிவள்ளி கைலாச பர்வதத்தில்
ஆதிவள்ளி கைலாய பர்வதத்தில்
ஆண்டவனாகிய சிவபெருமானும் அம்பிகை உமையவள் பார்வதா தேவியும் இருக்கிறார்கள்.
சரி இருவர்களும் கொலுவிருக்கிறார்கள் அல்லவா?
உலகத்திலே சக்தி இல்லை என்றால்
சிவன் இல்லை அம்மா.
அவருடைய அம்மை அப்பன் என்றால் உலகம், உலகம் என்றால் ஆண்டவன் படைத்த மருக்களை எண்ண முடியாது.
சரி. அம்மையப்பன் தானே. முடியாது முடியாது. ஏன்னா ஓரறிவு ஜீவன் முதல் ஆறு அறிவு ஜீவன் வரை படைத்துள்ளார் அல்லவா?
அதானை மூன்று உலகம் படைத்தார்.
சரி. என்ன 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 அதலம் சுதலம் பாதாளம் என்று மூன்று உலகை படைத்துள்ளார் அல்லவா?
இப்படி படைத்திருக்கும் போது புவன பாதாள லோகத்தில் வாழ்ந்து வரக்கூடிய அசுரர்களும் தேவர்களும் சாகாமல் இருக்கணும்னு சொல்லி சாட்சாரி பகவானை நினைத்தார்.
ஆமா. சரி. ஆமா. சரி. பகவானை நினைத்து
அந்த சிவன் அவ
கவலையது அழையது
கவாளைய ஒடுங்க
இருக்குதையா.
குழந்தை இல்ல
ஏ கொடுங்க வளை இருக்குதையா. ஏ ஏ ஆ
ஒரு நாளே அறினவாரியலையே ஏ அம்மையானே நாயகனே
தினமாதியிலே கண்ணீடாக கண்ணீர் இளையிடமாதியிலே மன்னா ராஜ மன்னா ராஜ மன்னா வாய்த்த பிராணநாதா பிராணநாதா
நாகராஜனிடமாறியலையே என்க நாகராஜ மன்ன ராஜ எனக்கு வாய்த்த ஓ ஓ
எங்கனவா ராஜ மன்னா ராஜ மன்னா
ராஜமண்ண
ஐயா எனக்கு வாய்த்த பிராணநாதா பிராணநாதா.
எனக்கு வாய்த்த
ஏ ஏ ஆ.
எல்லா செல்வத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்காரு.
சரி.
இந்த ஒரே ஒரு செல்வம் தான் வேணும்.
இந்த ஒரே ஒரு குழந்தை செல்வன் தான்.
குலகுலே மேலே குளத்திலே இருந்தாள் வாழே
அந்த குளத்திலேயும் தாழ்வானு அழைய காய்ப்பதப்போ காய்ப்பதப்போ பெதப்போ ரோடு சேர்வதப்போ சேர்வதப்போ
அங்க குலகுலைய இந்த குளத்தாரோடு சேர்வர இந்த குளத்தோடு சேர்வர போசே
சேர்வதப்போ கொல கொலைய காய்ப்பதப்போ காய்ப்பதப்போ
கொல கொலைய காய்ப்பத காய்ப்பத
காய் பெறவோ.
இந்த குளத்தாரோடு சேர்வதப்போ சேர்வதப்போ.
குளத்தாரோடு
எல்லா செல்வத்தையும் அள்ளி கொடுத்த கடவுள் நாகராஜ மன்னனுக்கு ஒரு பிள்ளை இல்லை.
சரி. நாகராஜ மன்னனுக்கும் நாகக்கண்ணி வெண்கொடியாளுக்கும் ஒரு குழந்தை இல்லை அல்லவா?
பிள்ளை இல்லைன்னா பெண்களுக்கு வருத்தம் இருக்கும்.
சரி.
அதனால இந்த அம்மா வருத்தப்பட்டு தன்னுடைய வீட்டுக்காரரை அழைத்து, சுவாமி மன்னாரி மன்னவா மகிழ முடி தரித்த மன்னா, நான் யாருக்கும் எந்த விதமான பாவங்கிறதே செய்யலையே.
ஆமா ஆமா. சரி. ஏ ஐயா மன்னா, என்ன என்னம்மா நான் பாவங்கிறதே சரி.
எல்லாம் இருக்கு. எந்த ஊரையா?
ஆமா, தென்காசி மாவட்டம் விகேபூர் தாலுகா சீமை எங்கும் பேரும் புகழும் பெற்ற கருவந்தாவில் இருந்து அகிலமெங்கும் பேரும் புகழும் பெற்ற AM Muthulakshmi மற்றும் PS Sathya வில்லிசை குழுவினர்களை பாராட்டி
சரி. தாலுகா. சரி. யார் என்னையா கொடுத்தார்கள்?
என்னை என்னம்மா கொடுத்தார்கள்?
அதாவது இந்திரஜித்து அண்ணார் அவர்கள்.
ஆமா, இந்திரஜித்து அண்ணா அவர்களை தெரியாத ஆட்களே இருக்க முடியாது.
யார் யாரையா?
ஆமா, யூடியூப்ல புகழ்பெற்ற எங்க அண்ணன் சித்து டிவி ஓனரு.
அதேதான்.
ஆமா, நம்மளை எல்லாத்தையும் ஒளிபரப்பி கொண்டிருக்கும் எங்களது அண்ணன்.
எங்கிருந்து வந்திருக்காங்க?
எங்க இருந்து எங்க இருந்து எங்க இருந்து?
அதாவது
ஆமா, ராதா ராமேஸ்வரத்துல இருந்து வந்திருக்காங்கம்மா அண்ணன்.
இல்ல, ராமநாதபுரம்.
சரி. ஓ, ராமேஸ்வரம்.
ஆமா, ராமநாதபுரம் நன்னகரிலே வாழ்ந்து வரக்கூடிய அருமை அண்ணார் இந்திரஜித்து அவர்கள்.
சரி. ஆமா ஆமா. சரி. இந்திரஜித்து அண்ணா அவர்கள்.
அவர்கள் குடும்பத்தின் சார்பாகவும் அடுத்து சித்து டிவிக்கு ஓனர்.
சரி. என்ன என்ன என்ன? ஆமா, சித்து டிவிக்கு ஓனர்னு சொன்னா எங்க அண்ணன் இந்திரசித்து அண்ணன் அவர்கள் தான்.
ஆமா, அவர்கள் குடும்பங்களும் கோத்திரங்களும் அவர்கள் செய்து வரக்கூடிய தொழில்களும்
சரி. வழி வழி வம்முஷங்களும் அண்ணா பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தொழில்களும்
எப்படி எப்படி ஐயா வாழ வேண்டும்,
எப்படி எப்படி அம்மா வாழ வேண்டும்.
எவ்வளவு ஐயா கொடுத்தார்கள்?
ஆமா ஆமா, 100 ரூபாய் கொண்டு வந்து 100 லட்சமாக பரிசளித்துள்ளார் அல்லவா?
அம்மை ஒப்பிடாரி கிருபையால்
கிருபையாலே
முடி சோடி வாழவே
வாழ வேண்டும்.
அந்த முத்து மாரி அருளா
அருளாலே
முத்து மாரி
அருளாலே
முகியமலே வாழவே.
வாழ வேண்டும்.
மொத்த மாறி அருளாலே
ஓ ஓ ஓ
ஆத்தா முத்து மாரி அருளாலே
ஏ
முடி சூடி வாழ வேண்டும். ஏ
அண்ணாளிலே உலகேரை
ஐயா
அழகிய மன்மதனா
மன்மதனா
வில்லு கீதா விஜய
கேதா விஜயனையா
சொல்லு கீதா ஹரிச்சந்தி
ஹரிச்சந்திரே
குடை குடலே வள்ளேளை
வள்ளலையா
அவர் குணத்திலேயோ தருவே
தர்மரையா
எந்த முகம் எம புகானா தங்க முகமோ
போனாலோ நாளோ இருக்க வேணும்.
எந்த முகம்
ஓ
போனாலோ
அப்படி போனாலோ
ஐயா தங்க முகமா இருக்க வேணும். ஏ
அன்னார் அவர்கள் அன்றும் வாழ்க, என்றென்றைக்கும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு
இன்றும் வாழ்க. சரி. குறைவற்ற செல்வத்தோடு
16 செல்வங்களையும் பெற்று நீடோடி காலம்
அப்படி வாழ்க வளர்க என வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்மா.
வணங்குகிறோம்.
அப்படி
அப்போ என் அம்மா
கல்யாணம் வேண்டாம் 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 எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
தாயே வேண்டாம் வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம். ஏ
ஏ அப்படி
ஆ
இருந்தா இருந்திடுவா இன்னொருத்தன
அடே
ஏ இருந்தா பிள்ளை இருந்திடுவா, இன்னொரு தன கண்ண அடிப்பா.
கண்ணடிப்பா. இருந்தா புல இருந்திடுவா இன்னொருத்தன கண்ணடிப்பா.
தாய் இருந்தா பிள்ளை இருந்திடுவா, இன்னொரு தன கண்ண அடிப்பா.
அவள் அடிக்க இவன் அடிக்க ரெண்டு பேரும் சைட் அடிக்க.
ஏ அவள் அடிக்க இவன் அடிக்க ரெண்டு பேரும் சைட் அடிக்க.
அவள் அடிக்க இவன் அடிக்க ரெண்டு பேரும் சைட் அடிக்க.
ஏ அவள் அடிக்க இவன் அடிக்க ரெண்டு பேரும் சைட் அடிக்க.
மண்டவோடையே தெண்டம் கொடுக்க வேண்டாம் வேண்டாம் எனக்கு.
கொடுக்க வேண்டாம் வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம், வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம்,
ஓ வேண்டாம் வேண்டாம் எனக்கு.
எம்மாடி வேண்டாம்
ஓ
வேண்டாம் வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம்,
வேண்டாம் எனக்கு கல்யாணம் தாயே
ஆடு
வேண்டாம் வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
வேண்டாம் கல்யாணம் வேண்டாம்.
ஏ ஆ.
முடிச்சிடலாம்.
பாட்டி பாக்கு என்னடா பாதைக்கு ஏதோ சைட் அடிக்க சைட் அடிக்கன்னு பேசுதா?
அதான்
ஏ.
ஆசை தாத்தா நினப்பு வந்துட்டு வந்துருமில்ல.